வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது நம்பிக்கையாயிருங்கள். நான்காம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கர்த்தருக்கு நீதியின் பலிகளை செலுத்தி அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்கள் கர்த்தரையே நம்பியிருக்கும் போது தேவன் உங்கள் வாழ்வில் செய்யக்கூடிய நன்மைகளை பார்ப்போம். உங்கள் தலையை உயர்த்துகிறார், உங்களுக்கு செவி கொடுக்கிறார், உங்களை தாங்குகிறார், உங்களை சுகமாய் தங்க பண்ணுகிறார், உங்களுக்கு அதிக சந்தோஷத்தை தருகிறார். ஆம், நீங்கள் கர்த்தருக்கு உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அவரையே நம்பியிருக்கும் போது கேட்ட அனைத்து ஆசீர்வாதமான நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.